IPL ஆரம்பித்தாச்சு. ஸோ எல்லா டீமுமே ஒரு மேட்ச் விளாண்டுட்டாங்க. ஸோ இன்றைக்கி RCB vs Punjab Kings ரெண்டு பேருக்கு தான் மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிற அந்த ப்ரிடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம் அஸ்ட்ராலஜிக்கலாக. ஸோ இது வரைக்கும் நம்ம சொன்ன ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு கரெக்டாகவே வந்திருக்கு. நேற்று மேட்ச் முதற்கொண்டு எல்லாமே நம்ம கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா RCB ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா RCB ஃபஸ்ட்டு மேட்ச்சு தோற்றுட்டாங்க. அதே மாதிரி பஞ்சாப் கிங்ஸும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. பட் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் RCB தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறதான் நம்ம ப்ரிடிக்ஷன் வருது. ஸோ RCB ஃபஸ்ட்டு மேட்ச், அதுவும் பெங்களூரில் நடக்க போகுது இந்த மேட்ச்சு. ஸோ அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கும் ரியாலிட்டியாகவும் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது இப்போ. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷனும் அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த வாட்டி RCB ஜெயிக்கும்னு பார்ப்போம். ஸோ இன்றைக்கி மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.